ஏம்மா நில்லு.
என்னங்க அத்தை?
நீ என்னம்மா பண்ண போற?
துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போட போகிறேன் அத்தை.
ஆமாம்மா, உன்கிட்ட முன்னாடியே சொல்லணும்னு நினைச்சேன். இந்த மாசம் கரண்ட் பில்லு எக்கு தப்பா வந்துருச்சு. முன்னாடியெல்லாம் இப்படி வராது, உங்க கல்யாணத்துக்கு அப்புறம்தான். ஆ, அதனால நீயே இந்த துணியெல்லாம் சோப்பு போட்டுரு என்னம்மா. மாசத்துக்கு இத்தனை தடவை வாஷிங் மிஷின் போட்டா கரண்ட் பில் ஏறத்தானே செய்யும். அப்புறம் என்ன கிட்னியை வித்தா கரண்ட் பில் கட்ட முடியும்? அதனால எல்லாத்தையும் நீயே கையில சோப்பு போட்டுரு என்னம்மா. நான் எதுக்கு இதெல்லாம் உன்கிட்ட இப்ப சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்னா, எனக்கு அப்புறம் இந்த வீட்டு நீ தானம்மா பத்திரமா பாத்துக்கணும். அதனாலதான் என்ன பாத்துக்கோ.
ம் சரிங்க அத்தை. சரியான ஆள் இது. துணியை மட்டும் வாஷிங் மிஷினில் போட்டுட்டு நம்ம துணியை மட்டும் கையில் துவைக்க சொல்லுது. இரு ஒன்று வச்சுக்கிறேன்.
நான்லாம் யாரு வந்துட்டா வாஷிங் மிஷின்லயே என் நேரமும் துவைச்சுக்கிட்டு குனிஞ்சு நிமிந்து வேலையே பார்க்க மாட்டா போல இவ. ஹம்.
ஐயோ, என்னங்க நீங்கள் பட்ட பகல லைட்டு போட்டு வச்சிருக்கல?